ஹாய்ங்க, இன்றைக்கி கிராமத்தில் செய்கிற முருங்கைக்கீரை சாம்பார் எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்க்கலாங்க. சாம்பார் செய்ய பருப்பு ரெண்டு டம்ளர் எடுத்து அதை நல்லா கழுவிக்கலாங்க. கழுவிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்திக்கலாங்க. இன்றைக்கி இது குண்டாவிலேயே செய்யலாங்க, குக்கரில் செய்யலை. நல்லா ஒரு ரெண்டு டைம் வாஷ் பண்ணால் போதுங்க. இது கூடயே ரெண்டு தக்காளி கட் பண்ணி சேர்த்திக்கலாங்க. கொஞ்சமாக ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி சேர்த்திக்கலாம். இப்போ இது கூடயே ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை சேர்த்திக்கலாங்க. ஒரு நாலஞ்சு பல் பூண்டு சேர்த்திக்கலாங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா வேக வச்சுக்கலாங்க. குண்டாவில் வேக வைக்கிறதுனால கொஞ்சம் டைம் ஆகுங்க. நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்திருக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் சேர்த்திக்கிங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா வேகட்டுங்க. இப்போ நம்ம தோட்டத்தில் போய் முருங்கைக்கீரை பறிச்சுட்டு வந்துடலாங்க. பாருங்கள், முருங்கைக்கீரை சூப்பராக பசுமையாக இருக்குது பாருங்கள், தலை தலைன்னு. இதில் தேவையான அளவு நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கலாங்க. கொழுந்தாக எடுத்துருக்கிறேன். இந்த முருங்கைக்கீரையெல்லாம் ஏகப்பட்ட சத்துக்கள் எல்லாம் இருக்குது. அயன் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. அடிக்கடி நம்ம சேர்த்திக்கணும். இப்போ இதை பறிச்சுட்டு வந்து ஒரு ஒரு வாளியில் தண்ணி இருக்குது, அதில் அப்படியே முக்கி ரெண்டு மூணு டைம் எடுத்துடலாங்க.
ம் இல்லைது நாங்கள் காலையில்
ரெண்டு மூணு டைம் இந்த குண்டாவிலேயே வாஷ் பண்ணி எடுத்துட்டோம்னா இதில் இருக்க பூச்சி அழுகெல்லாம் போயிடும். அப்படியே ஒரு உதறு உதறினா போதும், பூரா தண்ணி வடிஞ்சிருங்க.
பேக்கில் இருக்குது.
இப்போ இதெல்லாம் நல்லா பொரித்து பருப்பு கூட சேர்த்து நல்லா வேக வைக்கலாம். இந்த பருப்பு கீரை எல்லாமே நல்லா வேகட்டும். பருப்பு கொஞ்சம் வேக டைம் ஆகும், அது பார்த்துக்குங்க.
அந்த கை ஊற உறிஞ்சிருக்கிறது தானே?
ஏன்னா குண்டாவில் வேக வைக்கிறதுனால. குக்கராக இருந்தால் ஒரு விசில் போதும். அவ்வளோதாங்க, பருப்பு வெந்துருச்சு. பருப்பு வெந்துருச்சான்னு பார்க்குறதுக்கு இந்த மாதிரி கரண்டியில் பருப்பு எடுத்து அதை நல்லா அப்படி கையில் வச்சு அமுத்துனோம்னா அது மசிஞ்சு போயிடும்னு, அப்போ தான் பருப்பு வெந்துருச்சுன்னு அர்த்தம். கீரையும் வெந்துருச்சான்னு பார்த்துக்குங்க. இப்போ இதெல்லாம் பருப்பு மத்தில் நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். எவ்வளோ தூரம் நைஸாக கடைய முடியுமோ அந்தளவுக்கு கடைஞ்சி எடுத்துக்குங்க. பாருங்கள், கடைஞ்சாச்சு. இப்போ கடுகு, கருவேப்பிள்ளை, கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் இதெல்லாம் சேர்த்து நல்லா தாளித்து கொட்டிடுங்க. நான் தாளிக்கிற வீடியோ எடுக்க மறந்துட்டேன். அவ்வளோதாங்க, சூப்பரான பருப்பு குழம்பு. இதுக்கு தேவையான உப்பு சேர்த்திக்கலாம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.